கலையும் பண்பாடும் நிலையாக நிமிர்ந்து நிற்க மக்களின் அர்ப்பணிப்போடு அரச அரச சார்பற்ற திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களின் ஆக்கமும் ஊக்கமும் இன்றியமையாத ஒன்றாகும். ஒரு சமூகத்தின் முன்னேற்றத்தில் அச்சமூகம் சார்ந்த கலை, பண்பாடு மற்றும் விழுமியங்கள் பிரதான பங்கு வகிக்கின்றன. அந்த வகையில் மண்முனைப்பற்று பிரதேச கலாசார மற்றும் இலக்கிய விழா மண்முனைப்பற்று பிரதேச செயலாளர் திருமதி தெட்சணகௌரி தினேஷ் அம்மணி தலைமையில் மிக சிறப்பாக இடம்பெற்றது. இயலிசை நாடகம் எனும் முத்தமிழும் அரங்கை அலங்கரிக்கும் அற்புதமான இந்த நிகழ்வில் முதன்மை விருந்தினராக மட்டக்களப்பு ராமகிருஷ்ணன் பொது முகாமையாளர் சுவாமி நீலமாதவானந்தஜி மகாராஜ் அவர்கள் பங்கு பற்றியிருந்தார். பண்பாடு கலைவளம் வண்ணமுறும் தாயகம் பண்டுலக நாச்சியாண்ட மண்முனை பற்று வாழியவே எனும் கலாசார கீதம் முழங்க பண்பாடு துலங்க மக்கள் அலை என விளங்க மங்களகரமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்நிகழ்வில் இலக்கிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் கலைஞர்களுக்கான சான்றிதழ்கள் மற்றும் நினைவு சின்னங்கள் வழங்கப்பட்டதோடு பிரதேச கலை இலக்கிய முன்னேற்றத்துக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படும் கலைஞர்கள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து விருது மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பெற்று கௌரவம் பெற்றமை சிறப்பம்சமாகும். கதைகூறல், ரபான், கிராமிய பாடல், நடனம், கவிதை மற்றும் நாடகம் என ஆரம்பம் முதல் நிறைவு வரை சிறப்பாக நடைபெற்ற இந்நிகழ்வினை மண்முனைப்பற்று பிரதேச செயலக கலாசார பேரவை மற்றும் கலாசார அதிகார சபை இணைந்து நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். Kathiravan தமிழுக்காக கவிமகள்.